ஹெர்பல் மூலிகை சூப்பை குறித்து பார்ப்போம். மூலிகை சூப்புகளை தயாரிக்க வல்லாரை, அஸ்வகந்தா, முதக்கற்றான், பிரண்டை, நாயருவி விதை, தூதுவளை, மணத்தக்காளி, முருங்கை, ஆவாரம்பூ, முடவாட்டு கிழங்கு, முருங்கை விதை, முருங்கைக்கீரை ஆகியவற்றை எடுத்து தண்ணீரில் நன்றாக அலசி பாதியாக நறுக்கி வைத்து கொள்ளவும். இதில் நமக்கு தேவைப்பட்ட மூலிகைகளை தனித்தனியாக வெள்ளை துணியில் வெயிலில் போட்டு அதில் வைத்து காய வைத்து எடுக்கவும். சூப் தயாரிக்க உதவும் மற்ற பொருட்களை பார்ப்போம். இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜாதிபத்திரி, கொள்ளு, நெருஞ்சில், லவங்கம், ஓமம், மூக்கரட்டை, மக்காச்சோளம், சீரகம், ஜவ்வரிசி ஆகியவை. முதலில் வெயிலில் காயப்போட்ட மூலிகைகளை தனித்தனியாக எடுத்து மிக்சியில் போட்டு அரைத்து வைத்து கொள்ளவும். ஸ்டவ்வில் கடாயை வைத்து கடாயில் நல்லெண்ணெய் விட்டு காய்த்ததும் அதில் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கொள்ளு, மக்காசோளம் ஆகியவற்றை போட்டு வதக்கியதும் சீரகம், மிளகு, ஜாதிபத்திரி, ஓமம், லவங்கம் ஆகியவற்றை சேர்த்து நல்லா கலந்து விடவும். பிறகு மூலிகை இலைகளை, ஐ மீன் மிக்சியில் அரைத்து வைத்த மூலிகை இலைகளை தனித்தனியாக இந்த மிஸ்ரமத்தில் கலந்து வதக்கி விடவும். இந்த வதக்கிய கலவையை நன்றாக ஆற வைத்து ஆறிய பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து சிறிதளவு உப்பு சேர்த்து நன்றாக அரைத்து வைத்து கொள்ளவும். சூப் பொடி தயாராகி விட்டது. இன்றைய காலகட்டத்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு எவ்வளவு முக்கியமோ அதே அளவில் நாம் உட்கொள்ளும் உணவு வகையிலும் அக்கறை செலுத்துவது அதிக முக்கியம். இந்த விதமான முடவாட்டுக்கால் சூப், அஸ்வகந்தா சூப், தூதுவளை சூப், முடக்கற்றான் கீரை சூப், வல்லாரை சூப், நாயருவி விதை சூப், பிரண்டை சூப், முருங்கை சூப், ஆவாரம் சூப், காளான் சூப் ஆகியவற்றை உட்கொள்வதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். It improves immune system. மற்றும் சளி, நெஞ்சு கரிப்பு, பசியின்மை, வாயு, உடல் சோர்வு, கை கால் வலி, முடக்குவாதம், தொண்டை வலி, அஜீரணம் கோளாறுகள், சர்க்கரை போன்ற பிரச்சனைகளுக்கு சிறந்த நிவாரணி. சூப் செஞ்சு சாப்பிடும் முறை. முதலில் ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் இருநூறு எம்எல் தண்ணீரை எடுத்து அதில் ஒரு டீஸ்பூன் ஹெர்பல் சூப் பொடியை கலந்து ஸ்டவ்வில் சிம்மில் வைத்து நல்லா கொதிக்க விடவும். அதன் பிறகு இறக்கி வடிகட்டி வடிகட்டிய சூப்பில் கார்ன் பவுடர் அல்லது கார்ன் சிப்ஸ் சேர்த்து தேவையற்ற அளவில் மிளகு பொடியை சேர்த்து சூடாக சாப்பிடலாம். ருசியாக இருக்கும்.